வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி மூல நட்சத்திர பெண்கள் மற்றும் ஆண்களுக்கான ஒரு சூப்பரான பதிவுங்க. ஃப்ரெண்ட்ஸ், தனுசு ராசியில் பிறக்கிறது அவ்வளவு ஈஸியாக யாருமே பிறந்துட முடியாதுங்க. தனுசு ராசியில் தனுசு ராசி மூல நட்சத்திர ஆண் அல்லது பெண் அவ்வளவு அதிர்ஷ்டசாலிகளா அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த உலகத்தில் ரெண்டு மூணு கருத்துக்கள் அப்படியே காலங்காலமாக சமுதாயத்தில் குறைக்கை மறைக்கை சுற்றிட்டே இருக்குங்க. எந்த ரோட்டில் போனாலும் சரி, எந்த வீதியில் போனாலும் சரி, அந்த கருத்து தான் வந்து முதல்ல நம்ம மேலே இடிக்குது. அமைதியாக இருந்த இந்த கருத்துக்களை எல்லாம் யார் கிளப்பி விட்டுருப்பாங்கன்னே தெரியல. அது என்னென்னா, தனுசு ராசி மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் அல்லது பெண்ணை திருமணம் பண்ணால் மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்லி நிறைய இளைஞர்கள், நிறைய சகோதர சகோதரிகள் இன்னுமே திருமணமாகாமல் இருக்காங்க. இதை விட ஒரு காமெடி என்னென்னா, எங்கிட்ட ஆலோசனைக்கு வந்த ஒரு தம்பி சொன்னார், லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இவருக்கு மூல நட்சத்திரம்னு தெரிஞ்சு லவ்வை பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுச்சான். ரொம்பவுமே வருத்தப்பட்டார். வருத்தப்பட்டு பயம் கலந்த ஒரு உணர்வோடு பேசினார். இதை வந்து அவ்வளவு கெடுதலான ஒரு நட்சத்திரமா, இதனால் ஒன்றும் வருங்காலத்தில் வந்து இது இப்படியாக தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே வேதனைப்பட்டார். இந்த மூல நட்சத்திரம் உண்மையிலேயே வந்து மாமனாருக்கு ஆகாத ஒரு பயங்கரமான நட்சத்திரமா? அப்படி பார்த்தா மூல நட்சத்திரத்தில் பிறந்து நட்புக்கு இலக்கணமான ஆஞ்சநேயரை சாமி கும்பிட போகும்போதெல்லாம் அஞ்சு கிலோ வெண்ணெய் வாங்கிட்டு போய், சாமி எனக்கு அதை கொடு, சாமி எனக்கு இதை கொடு, எனக்கு அந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும், இந்த மாதிரி மருமகள் வேணும்னு சொல்லிட்டு மூல நட்சத்திர கடவுள்கிட்டயே வந்து வேண்டிட்டு மூல நட்சத்திரம் மருமகன் வேண்டாம் மருமகள் வேண்டான்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்க பார்க்கலாம். மூல நட்சத்திரத்தில் பிறந்து கடவுள் மாதிரி மருமகன் மருமகள் வீட்டுக்கு வந்தால் மட்டும் எப்படி மாமனாருக்கு ஆகாது? இதில் என்னதான் உண்மைத்தன்மை இருக்குன்னு பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாம் அதை பார்க்குறதுக்கு முன்னாடி தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்து குடும்பத்துக்கு ஒரு மருமகன் மருமகள் வரும்போது அது வெறும் வரன் மட்டும் இல்லை, அது பெரிய வரம்னே சொல்லலாங்க. வெறும் மூல நட்சத்திரம் மட்டும் வீட்டுக்கு வரதில்லை, ஒரு அதிர்ஷ்ட தேவதையே வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த உண்மையை நாம் எப்போ புரிஞ்சுக்கிறது, இதை யார் தான் எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுன்னு இன்னுமே ஒன்றும் புரியலிங்க. பொதுவாக தனுசு ராசியில் பிறக்கிறதே ஒரு பெரிய வரம். அதுவும் மூல நட்சத்திரத்தில் ஒரு பெண் அல்லது ஆண் பிறக்கிறது அற்புதம், அதிர்ஷ்டம், அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்குன்னு சொல்லலாம். இதனுடைய பெருமைகளை பேசிகிட்டே போகலாம், அவ்வளவு இருக்குங்க மூல நட்சத்திரத்தை பற்றி. சிவபெருமான் ராமாயணத்தில் ராமபிரானுக்கு நண்பனாகி உதவுவேன்னு சொல்லிட்டு தவம் இருந்து அந்த மூல நட்சத்திரத்திற்காக தவம் இருந்து அந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்து அவருக்கு வந்து உதவி செஞ்சதாக புராணங்கள் சொல்லுதுங்க. சாமியை சைடு கேப்பில் வரம் வாங்கி பிறந்த நட்சத்திரம்னா அது சாதாரண நட்சத்திரமாக இருக்க முடியுமா, இல்லை அவ்வளோ கேவலமான நட்சத்திரமாக இருக்க முடியுமா சொல்லுங்கள் பார்ப்போம்.
பூர்வ புண்ணிய பலன் வேணுங்க இதில் பிறக்கிறதுக்கு. இந்த பிரபஞ்ச பேராற்றலினுடைய உதவி வேணும், அதனுடைய அனுகிரகம் வேணும். எல்லா கடவுள்களும் சேர்ந்து ஒரு பெரும் கருணையை கொடுத்தா தான் இந்த மூல நட்சத்திரத்தில், அதுவும் தனுசு ராசி மூல நட்சத்திரம் அப்படிங்கிற காம்பினேஷனில் பிறக்க முடியுங்க. நூறு சதவீத மூல நட்சத்திரத்தில் பிறந்த சகோதர சகோதரிகள் அவங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய அளவில் சப்போர்ட்டே இருக்காதுங்க. அவங்களா கையை ஊனி கால் ஊனி கர்ணம் போட்டு மேலே எந்திரிச்சு வரணும், அந்த மாதிரி நிலையில தான் இருப்பாங்க. ஆனால் உதவி இல்லைன்னு உடஞ்சி போய் உட்கார மாட்டாங்க. அப்படி உடஞ்சி உட்காரக்கூடிய ஆளும் கிடையாது. அது ஆணோ பெண்ணோ அந்த நினச்சத்தை சாதிக்காமல் அவங்களுடைய டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணாமல் பெரிய உச்சம் தொடாமல் அவங்க விடவே மாட்டாங்க. அதுக்கு என்ன விலை வேணாலும் கொடுப்பாங்க, என்ன வயசு வேணாலும் ரிஸ்க் எடுத்து அதில் ஜெயிச்சு காட்டக்கூடிய பர்சன்னு பார்த்தா அது தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கு முதலிடம் கொடுக்கலாங்க. தெய்வ வழிபாட்டில் அவ்வளோ ஆர்வம் இருக்கும், தெய்வத்து மேலே அவ்வளவு நம்பிக்கை இருக்கும், எல்லாமே சாமி தான் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையோட ஒரு ஆன்மீகம் கலந்த ஒரு நட்சத்திரத்தில் முதன்மையானது மூல நட்சத்திரம். நாணயத்தின் இரு பக்கங்கள் போல ஒரு பக்கம் அமைதியான பூப்பாதை, இன்னொரு பக்கம் சிங்கப்பாதைன்னு சொல்லலாம். முரட்டு சுபாவம் இருக்கும். அவனுடைய பொறுமைக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் ஒரு காமெடி சொல்லலாம். செத்த பாம்பு மேலே எத்தனை வண்டி ஏறினா தான் என்னங்கிற மாதிரி எந்த கவலையும் இல்லாத மாதிரி அவ்வளோ பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் கோபம் வந்தால் புயலுக்கே சவால் விடக்கூடிய அளவுக்கு ஒரு அசுர குணம், அசுர வேகம் அவங்கள்ட்ட இருக்குங்க. அதிகாரம், ஆளுமை, கட்டளையிடும் பேச்சு இப்படின்னு அனைத்துக்குமே சொந்தக்காரங்க மூல நட்சத்திரக்காரங்க. அதோட இது எல்லாம் விட அதிகமான அன்பானவன்னு சொல்லலாம். ஸோ இப்போ மூல நட்சத்திரத்தை பற்றி என்ன புரிஞ்சுக்கிறது நாம்? இவ்வளவு நல்ல ஒரு கேரக்டர் இருக்கிற அந்த மூல நட்சத்திரத்தை எப்படி மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க? ஒரு மூல நட்சத்திரத்தினுடைய ஆணோ பெண்ணோ அடிக்கவும் தெரியும், அணைக்கவும் தெரியும், வழி நடத்தவும் தெரியும், குடும்பத்தை கட்டி காக்கவும் தெரியும். எவ்வளோ பெரிய நிர்வாகமாக இருந்தாலும் அதை சூப்பராக நிர்வாகம் பண்ணவும் தெரியுங்க. இப்படி சர்வ வல்லமையும் படைத்த நட்சத்திரம்னு பார்த்தா ஒரு மூல நட்சத்திரம். இந்த திறமை ஒரு மூல நட்சத்திர பெண்ணுக்கும் இருக்குங்க. பழமொழிங்கிற பேரில் யாரோ எப்போவோ சொன்ன ஒரு பொய் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுசுமே சுற்றிட்டு இருக்குது. இதுதாங்க உண்மை. இதில் இன்னொன்னையும் பாருங்கள், ஆண் மூலம் அரசாளும் பெண் மூலம் நிர்மூலம்னு சொல்லிக்கிறாங்க இன்னொரு பழமொழி. என்னுடைய கருத்து இந்த பழமொழிக்கு என்னென்னா, அந்த காலத்தில் நிர்வாகத்தில் பெண்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கொடுக்கக்கூடாது, ஒரு சபையில் அவங்கள வச்சு பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லி அவங்கள வந்து ஒரு வீட்டு மூலையிலையோ ஒரு தூணுக்கு பின்னாடியோ நிற்க வச்சு வேடிக்கை பார்க்க வச்சுட்டாங்க. அந்த மாதிரி சமுதாயத்தில் கருத்து பேசினா ஒரு ஒரு ஆண்கள் இருக்கக்கூடிய சமுதாயத்திலேயோ குடும்பத்திலேயோ ஒரு பெண் கருத்து பேசிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கருத்து இருக்கலாம்னு சொல்லிட்டு இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க. பழமொழிப்படி பார்த்தாவே நான் என்ன சொல்கிறேன்னா, ஆண் மூலம் அரசாளும்னு சொன்னால் பெண் மூலம் அகிலத்தை மட்டும் இல்லை இந்த கேலக்சியே ஆளும் வல்லமை இருக்குன்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது நிதர்சனமான உண்மையும் கூட. பொதுவாக ஆண்கள் ஒன்று அல்லது இரண்டு வேலை தான் கவனம் செலுத்த முடியும். ஆனால் பெண்கள் அப்படி இல்லைங்க.
ஒரு வீட்டு வேலைன்னு வந்துட்டால் கூட கவனித்து பாருங்கள், ஒரு பக்கம் சமையல் நடக்கும், ஒரு பக்கம் குழந்தைகளை பார்ப்பாங்க, இன்னொரு பக்கம் வீட்டுக்காரர் டீ கேட்பார். இது எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பாத்திரம் கழுவிட்டு வீட்டை தொடச்சிட்டு இத்தனை வேலையும் பார்த்துட்டு இன்னொரு வேலை எக்ஸ்ட்ரா பண்ணுவாங்க. டிவியில் சீரியலும் பார்ப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு வேலையில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது, இதில் அனைத்திலுமே வந்து கவனம் செலுத்தக்கூடிய ஒரு வல்லமை இருக்கிறது அப்படின்னா அது கண்டிப்பாக பெண்களுக்கு பொதுவாக இருக்குது. அந்தளவுக்கு ஒரு திறமைசாலிகள்னு சொல்லலாம் பெண்களை. கல்விக்கடல் சரஸ்வதி தேவி பிறந்த நட்சத்திரம் மூல நட்சத்திரம். ஸோ ஒவ்வொரு மூல நட்சத்திர பெண்ணும் கடவுளுக்கு நிகரானவனே சொல்லலாம், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு மூல நட்சத்திர பெண்ணை நீங்கள் வீட்டுக்கு மருமகளாக கொண்டு போனால் உங்கள் குடும்பத்தை மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் சொந்தக்காரங்களையும் சேர்த்து முன்னேற்றுற அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து திறமை இருக்கும், அறிவு இருக்கும், ஒரு ஆளுமை இருக்குங்க. மாமனாருக்கு ஆகாத கதை என்னென்னு பார்த்தா ஆணோ பெண்ணோ மாமனார் கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லுவாங்க. தன் சிங்கம் போன்ற ஆளுமை திறனாலும் ஒரு கட்டளையிடும் பேச்சாலும், ஒரு சபையில் ஒரு நாய் நடந்துட்டு இருக்கும்போது மாமனார் ஒரு கருத்து சொல்கிறாரு, குடும்பத்திலேயே ஒரு கருத்து சொல்கிறாருன்னா இது அப்படி இல்லைங்க மாமா, இது இப்படி தான் இப்படி பண்ணலான்னு சொல்லிவிட்டு அவருக்கு எதிர்கருத்து சொல்லுவாங்க. ஸோ என்ன ஆகுனா அந்த இடத்துல அவர் வந்து மட்டம் தட்டுற மாதிரி ஆகி போயிடும். அப்போது இந்த மாதிரி நடந்திருக்கும். அப்போ என்ன ஆகும், ஓ இந்த மூல நட்சத்திரத்தில் கட்டினா இவங்க வந்து சொன்னபடி கேட்க மாட்டாங்க, யாருக்கும் அடங்க மாட்டாங்க, இப்படி எல்லாம் ஒரு கட்டுக்கதையை கட்டிட்டாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க, சொன்னது தான் சொன்னாங்க. மாமனாருடைய கருத்துக்கு ஆகாதுன்னா சொல்லியிருந்தால் இன்றைக்கி எத்தனையோ சகோதர சகோதரிகள் ஒரு வந்து திருமணம் நடந்து குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. அதுக்கு வழி இல்லாமல் ஆகி போச்சு இந்த மாதிரியான நட்சத்திரங்களை பற்றிய கருத்துக்கள். தன்னை விட ஆளுமை மற்றும் அதிகாரமுள்ள ஒரு பெண்ணையோ ஆணையோ கொண்டு வந்து வீட்டுக்கு வச்சா தன்னுடைய ஆளுமை மற்றும் அதிகாரம் கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு கெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு காலங்காலமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதையே நாம் இன்னுமே நம்பிட்டு இருக்கிறோம். உலகத்தில் எந்த நாடாக இருந்தாலும் சரிங்க, பெண் வழி நடத்துகிற குடும்பத்தில் வளர்ச்சி சூப்பராக இருக்கும். ஆண்கள் வந்து கையில் காசு இல்லாத போது என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே தலை சொரிஞ்சிட்டு நிற்கும் போது இந்தாங்கன்னு சொல்லிட்டு கையில் காசை கொண்டு வந்து கொடுக்கறது உங்கள் அம்மாவாக இருப்பாங்க, மனைவியாக இருப்பாங்க, ஏன் உங்கள் மருமகளாக கூட இருப்பாங்க, உங்கள் பொண்ணாக இருப்பாங்க, உங்கள் தங்கச்சியாக இருப்பாங்க, குட்டி குழந்தை உங்கள் பேத்தியாக கூட இருக்கும். கொண்டு சின்னதாக உண்டி கொடுத்து இந்தாங்க இருக்கிற பணத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்கங்கன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு ஒரு தாய்மை இருக்கிறது அப்படிங்கிறது அது உறவு முறையில் இல்லை, பெண்கள்னு வந்துட்டாவே இந்த தாய்மை அப்படிங்கிறது எல்லாத்துட்டையும் இருக்குங்க. இந்த விஷயத்தை அனுபவிக்காத ஆண்களே இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி சம்பவம் நீங்கள் கையில் காசு இல்லாத போது இந்த மாதிரி உங்களுக்கு அம்மா, மனைவி, சகோதரி யாராச்சும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பெண்ணோட நிர்வாகத்தில் உள்ள குடும்பம் கண்டிப்பாக செழிக்கும். ஸோ புரிஞ்சவங்க மூல நட்சத்திரத்தினுடைய ஆளுமை கொண்ட ஒரு மருமகளை அல்லது மருமகனை வெறுக்கவோ நிராகரிக்கவோ மாட்டாங்க. நீங்களும் நிராகரிக்காதீங்க. உங்கள் குடும்புக்கு கண்ணுக்கு தெரிந்த வரம் வேணும் அப்படின்னா மூல நட்சத்திர பெண்ணை மருமகளாக கொண்டு வாங்க. மூல நட்சத்திர பெண் பிறந்த இடத்தை விட வாழப்போகும் வீட்டுக்கு ஆயிரம் மடங்கு வளர்ச்சி கொடுப்பாங்க. ஆயிரம் மடங்கு வளர்ச்சி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்ட தேவைன்னு சொல்லலாம். ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை வேறு லெவலுக்கு அவங்க வந்து மோட்டிவேட் பண்ணி அதை வளர்த்துவாங்க. உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, குடும்பத்தை நல்லா பார்த்துக்குவாங்க. குடும்பத்தின் நிர்வாகம், பண நிர்வாகம் எல்லாமுக்குமே வந்து ஒரு பர்ஃபெக்டாக ஒரு ஆணுக்கு இணையாக அத்தனை வேலைகளும் செய்யக்கூடிய ஒரு குணநலங்கள் திறமை யாருக்கு இருக்குன்னா தனுசு ராசி மூல நட்சத்திர பெண்களுக்கு நிறையாவே இருக்குங்க. இதில் மாமனாருக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நிறைய பேர் சொல்கிறத விட நிறைய நான் பார்க்குற மூல நட்சத்திர பெண்கள் வந்து நல்லா ஃபேமிலி நிர்வாகம் பண்ணுறாங்க, மாமனாருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, கணவன் நல்லா பார்த்துக்கிறாங்க, குழந்தைகள் நல்லா பார்த்துக்கிறாங்க, பிஸ்னஸ் நிறையா பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கருத்தெல்லாம் வந்து நீங்கள் நம்பிட்டு இருக்காதீங்க. அதனால் ஆடம்பரமாக வசதியாக வாழக்கூடிய எத்தனையோ மூல நட்சத்திர பெண்களை நாம் இன்றைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கோம். சொன்னதே யாருன்னு தெரியாத ஒரு பழமொழியை வச்சுட்டு வீட்டுக்கு வரும் கலைமகளை ஒதுக்கி ஒரு பெரிய பாவத்தை பண்ணிடாதீங்க. அந்த பாவத்தை இத்தனை நாள் யாரோ பண்ணிட்டு போகிறாங்க, இனிமேல் யாரும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேங்க. அதே போல் மூல நட்சத்திர பெண்களை காதலிச்சிங்கன்னா உங்களை போகிற பெரிய அதிர்ஷ்டசாலி யாரும் இல்லைங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் அந்த காதலை வந்து வெறுக்காதீங்க, விட்டுறாதீங்க. அது உங்களுக்கான ஒரு பெரிய அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட தேவதைன்னே வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க வந்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை சூப்பராக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிறத உங்களால் கண்டிப்பாக கண்கூட பார்க்க முடியும். இன்னுமே ஒரு திருமண வாழ்க்கையில் வந்து உங்களோட வாழ்க்கை துணையாக வரும்போது இன்னும் ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை அவங்க மூலமாக நீங்களால் பெற முடியும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. மூல நட்சத்திரத்தில் ஒரு பெண் வந்து உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரும்போது உங்கள் வீட்டுக்கு சரஸ்வதி மட்டும் வரமாட்டாங்க, மகாலட்சுமியும் கூட கூட்டிகிட்டு வருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. குணத்தை வச்சு தாங்க குடும்பம் நடத்த முடியும், நட்சத்திரத்தை வச்சு குடும்பம் நடத்த முடியாது. ஸோ மூல நட்சத்திரத்தில் ஒரு வரன் இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் தவறு விட்டுறாதீங்க. அந்த பழங்கதைகளை எல்லாம் கேட்டுட்டு இது அதுக்காகாது இதுக்காகாதுன்னு சொல்லிட்டு ஸோ எத்தனையோ பார்த்து பார்த்து பத்து பொருத்தும் பார்த்து திருமணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் நல்லாவா பொழைச்சிட்டு இருக்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நிறைந்த நட்சத்திரம். அது வந்து ஒரு சாபமான நட்சத்திரம் கிடையாது. அது வந்து கடவுளுக்கு இணையான குணம் கொண்ட ஒரு நட்சத்திரம்னு சொன்னால் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. உங்கள் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுற திறமை ஒரு மூல நட்சத்திர பெண்ணுக்கு இருக்குது. உங்கள் பிஸ்னஸை நிர்வாகம் பண்ணக்கூடிய திறமை மூல நட்சத்திர பெண்ணுக்கு இருக்குது. ஸோ மூல நட்சத்திர பெண் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு குடும்பத்துக்குமே ஒரு கலெக்டர் மாதிரி இருப்பாங்க. நீங்கள் தடுமாறி நிற்கும்போது கூட ஒரு ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டில் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு சூப்பராக கொண்டு போகிறதுக்கு மூல நட்சத்திர பெண்கள் பெரிய அளவில் உதவியாக இருப்பாங்க. ஸோ இந்த கருத்து நீங்கள் மறந்துடாதீங்க. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. பதிவு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மூல நட்சத்திர நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.